நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
சக்தி, காஃபி வச்சிருக்கேன், சீக்கிரம் குடிச்சிருமா.
ஏய், உனக்கு காஃபி ஒரு கேடா?
ஐயோ,
ஏண்டி?
என்னங்க மாமா, மாமா வேண்டாம், ஏன் அடிக்கிறீங்க?
ஏய், உன்னால தாண்டி எனக்கு நிம்மதி போச்சு.
மாமா விடுங்க. மாமா ஐயோ, சக்தி விடுங்க. எதுக்கு அவளை போட்டு அடிக்கிறீங்க?
மாமா ஏன் இப்படி பண்றீங்க?
ஏய், யாராவது இவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்தீங்க மரியாதை கெட்டுரும்.
வேண்டாம் மாமா.
ஆ, விடுண்ணா.
நிறுத்துங்க, நிறுத்துங்கன்றல.
ஏய்
குடிச்சிட்டு வந்து என் தங்கச்சி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஏய், நம்ம குடும்ப மானத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டா அவ.
அப்படி என்னையா பண்ணா?
இவ திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காடா.
அதான் ஏற்கனவே சிவா தம்பிக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு பத்திரிகையில வந்த செய்தி பொய்ன்னு ஆயிடுச்சுல. குடி போதையில நிதானம் இல்லாம பழைய செய்தியை படிச்சுட்டு வந்து என் புள்ளைய போட்டு அடிக்கிறீங்களே.
ஏய், நான் ஒன்றும் பழைய பேப்பரை படிச்சுட்டு வந்து அடிக்கிற அளவுக்கு நிதானம் இல்லாம இல்லை. இன்னைக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இவளை பார்த்து என்னம்மா சொன்னா, நீ ஏன் தனியா வர, உன் புருஷன் எங்கன்னு கேட்குறான்.
அவளுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்ற அனுமானத்துல அந்த இன்ஸ்பெக்டர் அப்படி கேட்டிருப்பாரு. இதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு வந்து என் புள்ளைய போட்டு அடிக்கிறீங்களா?
பேப்பர்ல வந்த நியூஸ் வேணா பொய்யா இருக்கலாண்டி, ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் ஏன் பொய் சொல்ல போறான்? அவன் இவகிட்ட என்ன கேட்டான் தெரியுமா? ஏமா கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பார்த்துட்டு இருக்க, நீ மட்டும் தனியா வரியே, உன் புருஷன் கூட ஏன் நீ ஜோடியா வரல, அவர் எங்க, அவருக்கு போனை போட்டு கொடு நான் பேசுறேன்னு சொல்றான். இவ திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தா. இதை நான் என் கண்ணால பார்த்தேன்டி. இவளுக்கு திருட்டு கல்யாணம் நடந்ததை இன்ஸ்பெக்டர் பார்த்துருக்கலாம். அவன் பார்க்காம ஏன் அப்படி கேட்க போறான்? இவளுக்கு திருட்டு கல்யாணம் நடந்தது, அந்த இன்ஸ்பெக்டர் அதை பார்த்துருக்கான். இதை விட உனக்கு வேற என்னடி சாட்சி வேணும்? என்ன ஆதாரம் வேணும்? நீ திருட்டு கல்யாணம் பண்ணிட்டிய, அந்த உன் திருட்டு புருஷன் யார் சொல்லு? சொல்றே.
அப்பா, அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா.
ஆ, அவன் சொன்னது பொய் இல்லடி, நீ சொல்றதான் பொய். அந்த திருட்டு புருஷன் யாருங்கிறத நீ இப்ப சொல்ற. சொல்லு. ம், சொல்லு. சொல்றீங்கிற என்னடி
சொல்லிக்கிட்டே இருக்கல, இன்னொரு தடவை கை வச்ச மரியாதை கட்டுறோம்.
மாமா,
அதான் அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது பொய்ன்னு இவ சொல்றால, அப்புறம் எதுக்குங்க இவள அடிக்கிறீங்க?
ஏய், அவ எல்லார்ட்டையும் பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கா. அவ சொல்றத நம்பி நீயும் பேசிட்டு இருக்க. முதல்ல ஒன்னு அடிக்கணும்.
ஏய், நிறுத்துன்றல்ல.
என்ன அடிச்சீங்க நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என் அம்மாவை அடிச்சீங்க, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
ஏய், என்னைய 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 விரல் நீட்டி பேசுறியா? உன்ன
யோ,
மாமா
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எவனோ ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னதை நம்புவ, என் தங்கச்சி சொல்றதை நம்ப மாட்டியா? யாரோ சொல்றதை கெட்டியா புடிச்சுக்கிட்டு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் யாருன்னு கேட்டு அடிக்கிறிய. இதெல்லாம் ஒரு பெத்த அப்பா பண்ற காரியமாயா?
டே, பெத்த அப்பன் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரன் நான் வந்து கேட்பான். அறிவு கேட்டவனே, இவன் நம்மள எல்லாரும் ஏமாத்திருக்காடா.
மாமா, நீங்க சொல்ற மாதிரி சக்திக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் நடந்திருந்தா அவ கழுத்துல தாலி இருக்கணும்ல? அப்படி ஏதாவது இருக்கா பாருங்க.